மழ மழன்னு எம்மா எம்மா மழ. வந்தார் பாத்தியா இளையராஜா? இளையராஜா வந்தாரு.
பங்கு பங்கு வச்சுக்கிறாரு பங்கு.
அன்னைக்கு உன்ன கேடு.
ஏய், அது இல்லடா. ஆமா, காட்டுக்கு போறது.
ஆய் மனோ, ஆ பலே பலே, அடா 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 அடா, எவ்வளவு அழகா! ஐயோ, வெக்கப்படுறல என் மனைவி, வெக்கப்படுற.
ஏய், முன்னாடி ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாரு.
ஆ, எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகு!
அத்தா,
ஐயோ, ஏன் ஏண்டி செல்லம், ஏண்டி?
ஏய், அட பாவி, ஏய், என்னை தொடக்கூடாது நீங்க. என்ன தொடாதீங்க. தொடக்கூடாதுன்னா தொடக்கூடாது.
ஏய், அவ உள்ள பாவாடை கட்டல, அதனால
என்னங்க ஏன் தொடக்கூடாதுன்னு சொல்றேன்னு தெரியுமா?
ஆ, ஏன் தொடக்கூடாது?
என்னை தொட்டா நீங்க குளிக்கணும்.
நான் குளிக்கணுமா?
ஆமா, நானு வீட்டுக்கு தூரம்.
ஏன், எதுக்கு? ஆ, வீட்டு வீட்டு உள்ள தான் நிக்கிற
ஆ, வீட்டுல இருக்கா போய் கூட்டாட்ல உட்காந்து நடப்பாங்க. வீட்டுக்கு தூரம்னா இத பாரு, நான் குளிக்கிற வேலை இன்னைக்கு ரெண்டு நாள், அதனால என்ன தொடக்கூடாதீங்க.
நேடி மூட்டு. ஆ ஆ, குளிக்கிற வேலையா? ஐயோ, அதனால ஆஹா, நான் குளிச்சாலும் பரவாயில்ல.
ஏய், மரியாதை கட்டுப்படும்.
ஏய், கொஞ்சினா கக்கும் ஆட்டி நக்கும் ஆட்டிடும்.
ஆ, நான் எதனால அடிக்கட்டும்?
நீ தொட்டா செத்து போடுடா பாரு.
ஐயோ, இருக்கட்டும், நான் இருந்தால் உன்னோடு தான் இருப்பேன்.
ஐயோ, வேணாம் வேணாம்.
வாடி செல்லம், வாடி.
பையன்
ஐயா பிச்சைக்கார ஐயா, பசிக்குது ஐயா, சோறு போடுங்க ஐயா.
இப்பதான் நானு அவ வேண்டாம் வேண்டாம் சொன்னா நான் எவ்வளவு உசு வச்சு அவளை பேசி வச்சுக்கிறேன்.
ஐயா
இந்த நேரத்துல பிச்சைக்கார ஏன்டா இங்க வர்ற?
ஐயா பசிக்கு ஐயா, ஐயா ஐயா பசிக்குது ஐயா, சோறு
ஏய், வேணாம்.
என்னடா எலி சத்து நாள் அடிக்கணும், இவன் மேல தான் வந்து போய் துணி மேல
போடுங்க ஐயா.
ஏங்க,
மாசி மாசி எடுத்து நான் பேக்கில ஒண்ணு வச்சுக்கிறேன் துவைக்க போத.
ஐயோ ஐயோ,
ஏய்,
ஐயா நான் பிச்சைக்கார ஐயா.
பிச்சைக்காரன் இங்க நாட வேலை, இங்க நாட
ஐயா
அடிக்காதீங்க,
வேலை.
ஐயா
அடிக்காத. பெரிய வம்பா போச்சு உனக்கு.
என்னடி
என்ன அவன் யாரு தெரியாத அவனை போட்டு அடிக்கிறிய?
பிச்சைக்காரன் வீட்டு உள்ள என்னடி வேலை?
அவங்க சொந்த பந்தம் தெரிஞ்சா உன்னை வந்து அடிப்பாங்க. ரொம்ப விலை கொடுத்து வாங்குற நீ.
யாரு யாரு
வேணாம் வேணாம் வேணாம்.
ஐயா ஐயா ஐயா
யாரு சொந்தம்?
ஐயோ,
அடிச்சாலும் அடிங்க ஐயா, சோறு போட்டு அடிங்க ஐயா,
சோறு போட்டு அடிக்கணுமா அவனுக்கு?
ஆ, சோறு போட்டா எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கலாமா?
பசிக்குது ஐயா. அம்மா அம்மா பசிக்குதுமா பசிக்குதுமா
சின்ன குழந்தையா இருக்கா, அடிக்காதீங்க.
சின்ன குழந்தையா?
படாத பட்டு அப்புறம் வேணா வர போகுது உனக்கு.
அந்த முடி
பாரு தம்பி,
அவன் யாருல போய் கேள்வி.
அம்மா பசிக்குதுமா, சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுதுமா.
உனக்கு பசிக்குதா? சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது?
ஆடி பாவி, நைட்டு பத்து மணி எத்தனை தான் தொட்டு சனார்னா அவன் ஒரு வாரம் ஆச்சாம.
ஒரு வாரம் ஆச்சு.
அம்மா அம்மா
ஏண்டா பொய் சொன்னாலும் பொருத்தமா
அவன் ஒன்பது மீன் தான் சொன்னான். அவன் ஒன்பது மீன் சொன்னான்.
நீ என்ன கூட தான் எனக்கு ஒன்பது தான் வந்து மாட்டி போயிட்டு.
சரி, இத பாருங்க, பெற்றெடுத்தாதான் பிள்ளையா? பெற்றெடுக்கவில்லை என்றால் பிள்ளை இல்ல.
ஆ
இத பாருங்க, நீங்க தான் இருக்கீங்களே.
ஆ கைய பிடிச்சியோ அது கலர் கை கிடையாது, அது ஒண்ணு வேலைக்கு ஆகாது.
உன்னை எப்ப நான் கை முடிச்சனோ அதுல இருந்து ஒண்ணுமே கிடையாது. வயிறு பிடிக்காதா?
ஆ ஆமா ஆமா.
கலர் கை. சரி விடுங்க.
ஆ ஆ
அவனை குழந்தையா நினைத்து ஒரு வேளை சோறு போட்டா என்ன குறைஞ்சா போயிடுவான்.
அப்படியா?
அவனுக்கு சாப்பாடு போட்டு வர நீங்களே உள்ள போய்
சீக்கிரம் சாப்பாடு போட்டு வா. ஆ நான் பெட்டில படுத்திருக்கிறேன், சீக்கிரம் ஒரு பதினெட்டு நாற்பத்தெட்டு சீக்கிரம் வாங்கிட்டு வா.
பதினெட்டு
நாற்பத்தெட்டு ம் உள்ள போய் வாடி சீக்கிரம்.
ஏய், அப்பா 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 அம்மா.
ஐயோ குழந்தை வலிக்குதா?
ஆமாம்மா,
உன் அப்பா இருந்தா அடிக்க மாட்டாரு, உன் அம்மாவா நினைச்சுக்க.
நினைச்சுக்கிறேம்மா.
உனக்கு சாப்பாடு போறேன்டா.
ஆகட்டும்மா.
என் செல்லம் நல்லா அழகா இருக்குது. ஏய், உனக்கு சாப்பாடு தானே வேணும்?
ஆமாம்மா.
இரு இரு. ஏங்க ஏங்க இங்க வாயேன், இங்க வாங்க.
என்னடியா என்னடியா என்ன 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 பண்ண உன்ன?
இத பாரு.
ஐயோ என்ன பண்ண?
ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அந்த பையனை பாருங்க.
என்ன அவனை பார்த்தா?
அந்த பையனை பார்த்தா உன்ன மாதிரியே இருக்கான்.
ஆ ஐயோ
பையன் தண்ணி பாய்ச்சிக்கிறான் எனக்கு.
சந்தேகமே கிடையாது.
என்னடி செல்லம்?
எனக்கு சந்தேகம் வந்துச்சு. நீ மூச்சி முப்பதாயிரம் நான் காட்டுக்கு போறேன் காட்டுக்கு போறேன் காட்டுல போய் வெட்டி முறிக்கிறேன், மான்குட்டி பிடித்தாருன்னு சொல்லிட்டு மான்குட்டி பிடித்தாருன்னு சொல்லிட்டு எவளோடு சேர்ந்து ஒன்றா சேர்ந்து உனக்கு குழந்தை பிறந்திருக்கு.
அவன் பார்த்தா காடு வச்சு மாதிரி தான். ஐயோ இல்லடி செல்லம், இல்லடி.
உன் முக மாதிரியே இருக்கு. அதே கண்ணு, அதே கண்ணு, அதே மூக்கு, அதே மூக்கு, அதே வாய், அதே வாய் தான், அதே கழுத்து, அதே கழுத்து, அதே மார்பு, அதே வயிறு, அதே இடுப்பு, அதே பாதிப்பு.
ஐயோ ஏய் பாதிப்பு பாதிப்பு.
பாதிப்பு எனக்கு.
ஏய் அவன் யாரு?
உண்மை சொல்லு, உண்மை சொல்லு. அடிக்க விட மாட்டேன்.
ஏய் அவன் யாருன்னு தெரியல.
சரி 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 சரி, என்ன நடக்குது? கேட்டா கொழுப்ப உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும். உனக்கு பிறந்தவன் அந்த குழந்தை.
அடி பாவி இல்லடி.
நல்ல ஒரு ஆம்பளையா இருந்தா நீ என்ன தனிய அச்சா குத்துடா கொலடா அடிச்சுக்கடா அடிச்சுக்கடா.
ஐயோ என்ன இது வேதனையா போச்சு?
ஆனா அவன் யாருன்னு எனக்கு தெரியணும்.
ஏய் டேய் ஏன்டா குடும்பத்தை வந்து குழப்பத்தை உண்டாக்குற பாவி?
ஏய் சொல்லு
டேய் யாரா நீ?
சொல்லு, யார் அவன்?
டேய் ஐயோ யாருன்னே தெரியலடி.
தெரியாதுல்ல?
உன் மீது சத்தியமா யாருன்னே தெரியல.
அப்படியா?
ஆ நான் உனக்கு துரோகம் செய்வேனா?
சத்தியமா சத்தியமா?
உன் மேல சத்தியமா? நான் பொய்யே சொல்லியிருந்தா வெடிக்கலாம் அவன் செத்துருவான்.
ஐயோ, இத பாரு, உன்னை நம்பிதான் வர்றேன்.
ஆ
போங்க, அவனுக்கு சோறு போட்டு வரேன்.
போய் வரட்டா?
போ போ போ.
என்ன நம்ப உனக்கு வராது வம்பு, அடிக்கடி கொடுப்பேன் தெம்பு உனக்கு.
கொடுப்ப ஆள் ஏமாந்தான்.
போய் போய் சொல்லலாம்.
அப்ப
அம்மா பசிக்குதுமா, பசி.
பையனை பாரு, முடியெல்லாம் பாரு எப்படி இருக்குதுன்னு.
ஐயோ பாவம், யாருமே கிடையாது அவனுக்கு.
பையனை பாருங்க, என்னடா என் பையனை பாருங்க.
யாருமே கிடையாது, அனாதமா நானு.
ஐயோ அனாதன்னு சொல்லாதடா கண்ணு, உனக்கு அம்மா நான் இருக்கேன், பெற்றெடுத்தா தான் பிள்ளை.
ஆகட்டுமா? சோறு போடுமா, சோறு போடுமா அம்மா, பசிக்குதுமா,
ஆனா சோறு சோறுன்னு அழுகுற, வேற விட்டு கீழே இறங்க கூடாது.
பசிக்குதுமா.
ஊருக்கு மட்டும் போறேன், மூக்கு பிடிக்க தூண்டுறேன், வந்து தூங்குற நீ. சாப்பாடு தானே, சாப்பாடு போடுற, வாடா வாடா.
ஆமாம்மா.
ராஜா சாதம் வச்சுக்கடா, சாதம் வச்சுக்கடா.
கொட்டுமா கொட்டுமா கொட்டுமா.
கொட்டு மாவா? ஏண்டா உருளைக்கிழங்கு வச்சுக்கடா, உருளைக்கிழங்கு வேணா, முட்டை முட்டை வச்சுக்கடா.
வாழ்வுமா அது வேணாமா. வைமா வைமா
ஏண்டா வேண்டா,
அம்மா,
ஓட்ட வடை வேணுமா?
வைமா வைமா.
வட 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 வட. சாப்பிட்டியா?
அம்மா அரிசியா இருந்ததுமா, சாப்பாட்டுல குறையே கிடையாது, திருப்தியா இருந்ததுமா.
மீன் குறை கிடையாது, சாப்பிட்டு இல்ல.
சாப்பிட்டாச்சுமா.
என் வீட்டுக்காரர் போயிருக்காரு, மீண்டும் வருவாரு.
இலைய எடுத்து போய் சாப்பிட்டு இலைய பையில மடிச்சு வச்சுக்கணும். நாளைக்கு போடுற போடுவாங்க.
ஏண்டா போனவர் வருவாரு, அவருக்கு கோபம் வந்தா அடிப்பாரு.
அம்மா
வரத்துக்கு முன்ன போ.
அம்மா நானே சின்ன பையன், கோயிலுக்கு போயிடுச்சு, தனியா போக பயமா இருக்குதுமா.
சின்ன பையன் தனியா போவ, அதனால
ஆமாம்மா பயமா இருக்குது. ராத்திரிக்கு மட்டும் படுத்துக்கிட்டு காலையில போயிடுறேம்மா. நான் சின்ன பையன், பயமா இருக்குதுமா.
பயமா இருக்கா?
ஆமாம்மா ஆமா ஆமாம்மா.
பச்சை குழந்தை தனியா போக பயப்படுறேன். சரி படுத்துக்கோ, படுத்து எழுந்துட்டு காலு என்னடா பாக்குற?
ஆ ஒண்ணுமே இல்லைம்மா.
சரி சரி படுத்துக்க.
ஆகட்டுமா,
காலையில போகும்போது சொல்லிட்டு போனேன்னா, ஆமா இந்த பையன் படுத்து தூங்குது, எனக்கும் தூக்கமா வருது.
சொல்லிட்டு போறேன்.
கொஞ்ச நேரம் தூங்கிட்டு காலையில எழுந்து போ.
நாடியே
என்னடி பண்ணுவேன் இந்த அக்கிரமத்தை?
பையன் புள்ள தாத்தா எல்லாம் தலை போட்டுக்கிறது.
ஏதோ குழந்தை நினைச்சு படுத்தா அங்க இருந்து உருளைக்கட்டாட்ட ஊட்டி வந்தா காலை போட்டுடி அம்மா. இது முளைக்கு சொல்ல காலை போட்டுனா இன்னும் பாப்பா என்ன போடுதா? இது என்ன ரோடு வேலை? அம்மா அம்மா அம்மா, ஏய் துண்ண கொழுப்பு பக்கத்துல வந்து படுக்கிற வச்சு போடுவோம் படலாம். அம்மாடி தூக்கமா வருது, தூக்கத்தை கெடுத்துட்டானடா பாவி.
மனோவ உறங்கி விட்டார். இப்போது அந்த மரகத மாலைக்கு சென்று என்னுடைய தாயுடைய கழுத்தில் அறிவிக்க வேண்டும், உயிர் பெற வேண்டும். இதை வருகிறேன் தாய், அம்மா வருகின்றேன்.
ஏய், ஆள் இல்லாத நேரத்துல ஏடா ஊருன்னு வந்த?
நோய்ந்த நானு நல்லா கா பிரைவேட்டாக போச்சு.
ஆ?
மாலை எங்கன்னு பாரு.
ஐயோ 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 ஐயோ, ஏன் ராஜா நம்ம மாலை ஆத்து ஏன் கைத்துல பல பலன்னு மெலிச்சது மெலிச்சது பாவி. ஏய், நானே சோழி கைத்துல வந்து கண்டுபிடிச்சேன். என் கைத்துல இந்த மாலை காணோம். அந்த திருட்டு பையன் ஓடுற வரடா, ஓடு ஓடு ஓடு.
ஓடுறா பார், ஓடுறா பார்.
ஏன் படுக்கிற? உன்னை பார்த்தா பயமா இருக்குதுடா.
திருட்டு பையன்.
அம்மா என்னம்மா
ஏய், உனக்கு சோறா போட்டுனடா, மூக்கு பிடிக்க சொல்லிட்டு இப்படி துரோகம் பண்ணிட்டே நீ.
என்னம்மா? நானா? என்ன மாலை காணுமா?
ஆமா, என் கழுத்துல இந்த மாலை காணோம். உன்னை தவிர யாரும் கொண்டு போல.
டேய் வாடகை நீ எடுத்தியா? வாடகை நீ எடுத்தியா?
யாரு வாழ போல? டேய், நானே பில்லு கைட்டு பில்லு வராத
ஏய்,
அம்மா நான் எடுக்கலம்மா, நான் பார்க்கவே இல்லம்மா.
எங்கடா எங்கடா பாக்கல நீ? ஏதோ மறைக்கிற, என்ன மறைக்கிற?
அம்மா ஒண்ணுமே இல்லம்மா.
என்னடா மறைக்கிற?
அம்மா இந்த மாலையா?
ஏய், முளைச்சி மூணு இலை விடல, நான் பார்க்கல, எனக்கு தெரியாதமான்னு சொல்லிட்டு என் கழுத்துல இந்த மாலையை கட்டிக்கிறேன்.
அம்மா அம்மா விளையாட்டுக்கு தான் கைட்டேன்.
விளையாட்டுக்கு கழட்டேன்.
ஆமா அம்மா, அம்மா நான் தானே கைட்டேன், நானே போட்டு வரேம்மா, நானே போட்டு வரேம்மா.
சரி கொடு. ஆமா, நீயே போட்டு விடியா. சரி போடுறா.
அம்மா நானே சின்ன பையன், நீங்களே என்னோட உயரமா இருக்கீங்க, அதனால உட்கார்ந்தா போட்டு வரேம்மா.
ஏப்பா
ஓ, நான் உயரமாக்குறேன்.
ஆமாம்மா எட்டுலம்மா, மாலை போட எட்டுல.
உனக்கு எட்டலையா? என்ன எட்டல? கை எட்டல.
ஆமாம்மா உட்கார்ந்தா போட்டு வர்றேன்.
உக்காந்தா போறியா?
உட்காருங்கம்மா, உட்காருங்க, உட்காருங்க.
நான் அடுத்து போறேன்.
உட்காருங்களா? போட்டு விட்டுமா?
நீ உயரமாக்குறமா, எனக்கு எட்டமா போடா, உக்காந்தா போறேன்னு சொல்லிட்டு என் சக்காத்தி பத்துது அந்த தேவடியா பையன் என்னை ஏற்றி வச்சு மாலை தூக்கி ஓட்டமா. ஏய், எங்க போனாலும் விட மாட்டேன், அந்த மாலை வாங்க விட மாட்டேன். இதோ வரேன்.
எப்படியோ மாலை என்னோட தாயுடைய கழுத்தில் அணிவித்து விட்டேன். என்னுடைய தாயை உயிரோடு பார்க்கணும். அம்மா
ஏய்,
ஏம்மா பாரு,
ஆ?
ஆமா,
வீட்டுக்கு வந்த பையன் இது யாரு?
ஏய், நீங்க ரெண்டு பேரும் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
எங்க அம்மாடா.
ஆ?
ஏய் ஏம்மா நல்லா பாரு, ஏம்மா நல்லா பாரு.
ஏய் ஏய்,
தட்டுறதுக்கு இல்ல. பையன் தலைய பாரு, அம்மா வாய பாரு, எப்படி இருக்குது பாரு.
ஆமா. ஆ,
ரெண்டு பேரும் பாக்க
ஏய், மரியாதை.
ஏய், ஆ,
நல்லா கேண்டிமா சாமி கும்பிட்ற ரொம்ப போவல தொங்குறாள கண்டிப்பா.
ஏய்,
யார பூலாம் மேல போகுதா?
ஆமாண்டா, அதுக்கு தான் லோல் பட்டுக்கிறேன்.
ஏய், யார் அவன்? ஏய், என் கழுத்துல இந்த மாலை கொண்டு வந்து உன் கழுத்துல போட்டுட்டான் அந்த திருட்டு பையன். யார் அவன்?
ஏய், யார திருட்டு பையன் சொல்ற?
ஆமாடா.
மரியாதை கெட்டுக்கவனுக்கு, மானம் கெட்டுக்கவனுக்கு, ஆள பறந்தவனுக்கு.
ஆ ஆ ஆ பத்து மாசம் சுமந்தாராம்.
நான் பத்து மாதம் சுமந்தெடுத்த என்னுடைய பிள்ளடி என் புள்ளைய போய் திருட்டு பண்ணி சொல்றேன். நீ பத்து வச்சிருப்ப நல்லா திருட்டு
ஏய்,
மழை விடாத நீ
பிள்ளையா?
அடி போடி மூடி சரியா?
ஏய்,
பாரு.
இவன் தான் இவன் தான் பத்து மாசம்
யார பத்து என்ன சொல்ற?
ஆமா, நீ
அவனை முக்கி பெத்தாராம்.
ஆமாண்டி.
முக்கனாலும் நீ முக்கனாலும் வராது.
எதுக்காக முக்கி பெத்தா? என்ன வராது? ஏய், இதுக்கு தான் புள்ளி பெற்று வச்சிருக்கியா?
எதுக்கு? ஏய், கிட்ட வராத.
ஊருல போய் சொல்லி விட்டா. அட தேடியா பையா, அட சக்காத்தி பத்துட்டா, உன்னை பாட்டி வச்சுட்டா.
ஏய், கிட்ட வராத. ஏய் ஏய், வாய் மூடு. ஏய், வாய் மூடா.
ஏய்,
பாரியா மாறி தேவையா
ஏய்,
வாய் மூட. அப்படியே தவல்ல அடிப்பு. வாய பாரு நல்லா வேலையை வந்து கீச்சுக்கு ஆடுறேன்.
ஏய், வாயில அடிப்பணியா?
ஏய், சி வாய் மூடு.
வாயில அடிப்ப பூச்சி போடு அந்த தேவடியா.
ஏய், மூடி வாய. ஒரே குத்து இருக்கிறதுல கைக்கு
ஏய், திருட்டு புள்ளைய பெத்து வச்சுட்டு ஏன் வாய்?
யாரு திருட்டு பிள்ளை? ஏய், அச்சோ, ஆமா, உன்னை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு. உன் குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
ஆமா கேட்டுட்டேன்.
கரண்ட்
ஆமா, நீ யாரு?
கரண்ட் பில்லு வாங்குற தேவையா?
ஏய், நான் தான் மகாராஜா குளத்துல.
அடி பாவி, அடி சதிகாரி, அடி ஆசக்காரி, அடி மோசக்காரி, அடி சந்தாரி, இன்னும் எத்தனை பேர் குடும்பத்தை கெடுக்கடி வந்திருக்கிற?
ஏமா ஆ ஏ ஆ நாலு.
சத்தியமா நீ நல்லா இருக்க மாட்டேடி.
ஐயோ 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 ஐயோ, இந்த பத்திரி தெய்வத்தை பார்த்து தேவடியா நீ நல்லா இருக்க மாட்ட.
ஓ
நானா தேவடியா?
ஐயோ, உன்னை உன்னை
நானா தேவடியா?
என் வாயால சொல்லிருப்பனா?
யாருன்னா சொல்லுவாங்களா?
ஏய்
தேவடியார பார்த்து தேவடியான்னு கேட்பாங்களா யாருன்னா?
ஏய், என்ன போல கூட இந்த ஊர்ல ஒரு பொம்பளைய பார்க்க முடியுமா? ஒரு ஆம்பளை முகத்தை நிமிர்ந்து பார்த்திருப்பனா?
ஐயோ,
நான் என்னமோ என் கட்டவன் என்னமோ பார்த்து அப்பேற்பட்ட பத்தினி தெய்வத்தை பார்த்து தேவடியானுக்கு அத்தான விடலாமா?
ஏய் ஏய், வாய் மூடா.
பத்தினி பத்தினி தான்
என் தேவடியானுக்கு மஞ்சு பாத்துடா, மஞ்சு
ஏய்,
ஆடுறா போர் தேவடியா, ஆட்டம் ஆடுறா போர்.
மஞ்சு பாத்து. ஏய்,
அவதுருவா பேசுன மரியாதை கெட்டுக்க உனக்கு.
மரியாதை.
என் தகுதிக்கெல்லாம் உங்ககிட்ட பேசுறது மிகப்பெரிய தவறு.
ஆ,
ஆமாண்டி, நீ யாரு?
தகுதியை பேசுற பாரு தேவடியா,
நீ எப்பேர் பட்டவ?
ஏய், தகுதி பத்தி
தகுதிய.
ஏய், மூடுற வாய.
பேசுறேன்.
ஏய், மூடுற வாய.
ஏய், தூண்டி குடிக்கிறா, தூண்டி குடுக்கிறியா? நீ தூண்டி குடுக்கிறா, தக்காளி பேசுறா.
சத்தியமா நான் ஏன் கத்தி
அடி மானம்
ஏய்,
கிடக்குறேன்?
கட்ட என் திருட்டு என் சத்.
ஆடியா தக்காளி.
ஏய் ஏய், தொடாத பேசு, தொடாத பேசு.
ஏய், என்னடியா? ஏய், எதுக்கு? என் மாலை கொடு, என் மாலை கொடு.
ஏய், ஏய், ஏய்.